நீங்கள் மது அருந்தும்போது என்ன நிகழும்? நீங்கள் ஒரு குறிப்பிட்ட அளவிலான விழிப்புணர்வை இழக்கிறீர்கள். நீங்கள் சில வகையான உணவுகளை உட்கொள்ளும்போது இதே போன்ற விஷயம் நிகழ்கிறது. அதனால்தான் உணவின் சாத்வீக, ரஜச மற்றும் தாமச குணங்கள் என்று உணவின் குணங்களைப் பற்றி பேசுகிறோம். அவை அனைத்தும் பிரிக்கப்பட்டுள்ளன. இவைதான் மேற்கத்திய நாடுகளில் அல்சைமர், இதய நோய்கள், உடல் பருமன், கோபம், கவலை, மனக்கோளாறுகள் போன்றவற்றுக்கான முக்கிய காரணங்கள். அது தானாகவே நிகழுமா? இதற்கு ஏதாவது காரணம் இருக்க வேண்டும், இல்லையா? உணவு உணவை வெறும் உணவு என்று கருதாதீர்கள். உணவு எங்கிருந்து பெறப்பட்டதோ அந்த மூலத்தின் சாரத்தை அது கொண்டு வருகிறது. நீங்கள் ஒரு ஆப்பிளை உட்கொண்டால் அதில் அதன் சொந்த அதிர்வு நிலை உள்ளது. நீங்கள் பருப்பை உட்கொண்டால் அதில் அதன் சொந்த அதிர்வு நிலை உள்ளது. நீங்கள் கோழியை உட்கொண்டால் அதில் அதன் சொந்த அதிர்வு நிலை உள்ளது. நீங்கள் ஆட்டை உட்கொண்டால் அதில் அதன் சொந்த அதிர்வு நிலை உள்ளது. நீங்கள் மனிதர்களை உட்கொண்டால் அவர்கள் மனிதர்கள், அவர்களுக்கே உரிய சொந்த அதிர்வு நிலை அவர்களிடம் உள்ளது. அவற்றின் சாராம்சம், அவற்றின் அதிர்வுகள் அதை நுகர்வோரின் உடலின் ஒரு பகுதியாக மாறும். நீங்கள் மது அருந்தும்போது என்ன நிகழும்? நீங்கள் ஒரு குறிப்பிட்ட அளவிலான விழிப்புணர்வை இழக்கிறீர்கள். நீங்கள் சில வகையான உணவுகளை உட்கொள்ளும்போது இதே போன்ற விஷயம் நிகழ்கிறது. அதனால்தான் உணவின் சாத்வீக, ரஜச மற்றும் தாமச குணங்கள் என்று உணவின் குணங்களைப் பற்றி பேசுகிறோம். அவை அனைத்தும் பிரிக்கப்பட்டுள்ளன. எனவே நாம் உட்கொள்ளும் உணவுகளின் தாக்கம் குறித்து ஆச்சரியப்பட வேண்டும். அது மட்டுமின்றி நீங்கள் சைவ உணவை உட்கொண்டாலும் நாய் அதன் உணவை உண்ணும் விதத்தில் உட்கொண்டால், நாய் உணவு உட்கொள்ளும் போது நீங்கள் நாயின் உரிமையாளராக இருந்தாலும் நீங்கள் அதை தொந்தரவு செய்யக்கூடாது. உணவு உட்கொள்ளும் போது அந்த நாயை தொந்தரவு செய்தால் அது உங்களை கடித்துவிடும்.
உங்கள் கவனமெல்லாம் உணவின் மீதே இருந்தால், வேறு எதை பற்றியும் கவனமில்லாமல் உட்கொண்டால், நீங்கள் அதில் மட்டுமே கவனம் செலுத்துகிறீர்கள். அதுவும் நல்லதில்லை. எந்த சாத்வீக பாவமும் இல்லாமல் உண்ணும் அந்த செயல். அதனால்தான் பல மதங்கள், பல ஆன்மீக அமைப்புகள் உள்முகமாக சென்று பிரார்த்தனை செய்து பிரார்த்தனை பாவனையில் அதை உண்ண பரிந்துரைக்கின்றன. சிலர் பிரார்த்தனை செய்கிறார்கள். அது முடிந்ததும் அவர்கள் தங்கள் மனைவியிடம் நீ இதை செய்யவில்லை அல்லது அதை செய்யவில்லை என்று கத்தத் தொடங்குகிறார்கள். நீங்கள் ஒரு பிரார்த்தனை கூட செய்திருக்கக்கூடாது. உங்களுக்குள்ளிருந்து ஒரு குரங்கை நீங்களே உருவாக்குகிறீர்கள். நீங்கள் ஒரு பிரார்த்தனை செய்தால் மட்டும் போதாது, ஆனால் பிரார்த்தனை பாவனையுடன் அந்த உணவை உட்கொள்ளுங்கள். அறிவியலின் பார்வையிலிருந்து ஒரு உதாரணம் தருகிறேன். டாக்டர் பாவ்லாவ் ரஷ்யாவைச் சேர்ந்த விஞ்ஞானி. அவர் நிறைய நாய்கள் மற்றும் பூனைகள் மற்றும் அனைத்து விலங்குகள் தொடர்பான சோதனைகள் நடத்தினார். நாய் சோதனை உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். ஒரு நாயை குறிப்பிட்ட முறையில் பழக்கப்படுத்துவது. அவர் மணி அடித்த பின் உணவு கொண்டு வருவார். எனவே நாய் மணி அடிப்பதை உணவுடன் தொடர்பு படுத்திக் கொள்ளும். அது ஒரு நல்ல பரிசோதனை. சில பழக்க வழக்கங்களை இவ்வாறு வளர்த்து கொள்ள முடியும். மணியை அடித்தவுடன் அதனால் உங்களுக்கு என்ன நிகழ்கிறது என்று தெரியும். கோவில் மணி அடிக்கிறது. அதை கேட்டவுடன் உங்களுக்கு கடவுளுக்கான ஏக்கம் வருகிறதா? அல்லது அதை நீங்கள் கேட்க மட்டுமே செய்கிறீர்கள், அது தொடர்கிறது. மசூதியில் ஒலிபெருக்கியில் நமாஸ் அழைப்பு வருகிறது. அல்லாவுக்காக உங்களுக்குள் ஏக்கம் வருகிறதா? சிந்தித்துப் பாருங்கள். அவர் பூனைகளிடம் மற்றொரு பரிசோதனையை நடத்தினார். அவர் பூனைக்கு உணவு கொடுப்பார். அதற்கு முன்னால் அது சாப்பிடுவதற்கு முன் மற்றும் பின் அதன் வயிற்றில் எவ்வளவு செரிமான நீர் சுரக்கிறது என்பதை அளவிடுவார். ஒரு நாள் அவர் பூனை சாப்பிடும்போது ஒரு நாயை கொண்டு வர முடிவு செய்தார். அதனால் என்ன நிகழும்? நாய் உள்ளே வந்தவுடனே பூனை பயத்தால் உறைகிறது. அதனால் அதன் வயிற்றில் சுரக்கவிருந்த செரிமான நீர் சுரக்காமல் நின்றுவிட்டது. மேலும் மூன்று முதல் நான்கு மணி நேரத்திற்கு செரிமான நீர் சுரப்பது முழுவதுமாக நின்றது அல்லது போதுமான அளவு சுரக்கவில்லை. உணவை உட்கொள்ளும் தருணத்தில் உள்ள மனநிலை, ஆக்ரோஷம், பயம், வீட்டை சுற்றி ஒரு நல்ல அதிர்வு நிலை இல்லை. மனைவி கத்துகிறாள், குழந்தைகள் கத்துகிறார்கள், அங்கே குழப்பமான சூழ்நிலை நிலவுகிறது என்றிருந்தால் உங்கள் உணவை ஜீரணிக்க போதுமான அளவு செரிமான நீர் சுரக்குமா? உங்களுக்கு அஜீரணக் கோளாறு தான் ஏற்படும். மற்ற உளவியல் தாக்கங்களும் உண்டாகும். உதாரணமாக, நீங்கள் தொடர்ந்து டிவி பார்த்து கொண்டோ அல்லது ஃபோனில் மெசேஜ்களை பார்த்து கொண்டோ உணவு உட்கொள்கிறீர்கள். அங்கு என்ன நிகழும்? உங்கள் பாராசிம்பதெட்டிக் அமைப்பு உங்களுக்கு ஒத்துழைக்காது. ஏனென்றால் இப்போது அது செரிமானம் செய்வதற்கு பதிலாக உங்களின் ஏதோ ஒரு கவனத்தால் கவரப்படுகிறது. இதில் கவனம் செலுத்த முயற்சி செய்யுங்கள் அல்லது அதில் கவனம் செலுத்துங்கள். நீங்களே உங்கள் ஆரோக்கியத்தை கொள்ளையடிக்கிறீர்கள். விலங்குகள் மீது எனக்கு இரக்கம் இருப்பதாக நான் சொல்லவில்லை. உங்களிடம் இருந்தால் பரவாயில்லை, நல்லது. உங்கள் மீது கருணை காட்டுங்கள். இதை நான் உட்கொண்டால், இதை நான் கொன்றால், இதை நான் தியாகம் செய்தால், இந்த முறையில் நான் சாப்பிட்டால் என்று சைவ உணவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு நீங்களே தீங்கு விளைவிக்கிறீர்கள். உங்கள் மீது கருணை காட்டுங்கள்.